கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 15:3. கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலுமிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. ஆமென். இங்கே சாலமோன் ஞானி நீதிமொழிகள் மூலமாய் ஆவியானவரை கொண்டு எச்சரிக்கிற வார்த்தை, அவனுடைய கண்கள் நம்மை நோக்கி பார்க்கிறதாம். குறிப்பிட்டவங்களை மாத்திரம் நோக்கி பார்க்கல. என்ன சொல்லுது வசனம்? நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. ஆகவே அவருடைய கண்களுக்கு மறைவாய் நாம் ஒன்றும் தப்ப முடியாது. காயேன் தன் சகோதரனாகிய ஆபேலை கொன்று போட்டான். இந்த காரியம் யாருக்கும் தெரியாது சொல்லி அவன் நினைச்சான். ஆனால் ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவாய் அதை மறைக்க முடியாது. கூப்பிடுறாரு, காயேனே, சகோதரனாகிய ஆபேல் எங்கே? அவருடைய ரத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. சொல்ல, நான் சகோதரனுக்கு காவலாளியா? பாருங்க, அப்போது காயேன் கொலை செய்த அந்த காரியத்தை கர்த்தர் கண்களுக்கு மறைவாய் இல்லை. ஆகவே இதிலிருந்து நம்ம அறிகிற சத்தியம், ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவாய் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாம் அவர் கண்களுக்கு முன்பாக வெளியரங்கமாய் நிர்வாணமாக இருக்க சொல்கிறார் அவருடைய பார்வைக்கு. ஆகவே ஒருவேளை இது வரைக்கும் கர்த்தர் என்னை பார்க்கல, கர்த்தர் என்னை கவனிக்கலைன்னு சொல்லி நாம் ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீதிமொழிகள் மூலமாய் ஆவியானவர் எச்சரிக்கிறார். கர்த்தருடைய கண்கள் நோக்கி பார்க்குதுப்பா, உஷாராயிரு, பார்க்குற பார்வை சரியில்லை, போகிற இடம் சரியில்லை, செய்கிற செயல் சரியில்லை, பார்த்துனே இருக்கிறார். அது அவருடைய கண்ணுக்கு நம்ம தப்ப முடியாதுப்பா, மனம் திரும்புன்னு சொல்லி ஒரு எச்சரிப்பின் வார்த்தையாக செய்தியாய் நீதிமொழிகள் ஆசிரியர் நமக்கு கொடுக்கிறார். ஆகவே இந்த வசனத்தை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அபியாசப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் எங்களை பார்க்கிறீர் என்ற அந்த உணர்வோடு கூட ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழ உதவி செய்யும். ஒருவேளை இதற்கு நம்முடைய கண்கள் பார்க்கலன்னு சொல்லி தவறான காரியங்களை செய்திருந்தாலும் மன்னித்து நம்முடைய பிள்ளைகளாக எங்களை ஏற்றுக்கொண்டு நடத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.